ஆஃப்டர்நூன் சார். என்ன நீங்க வந்திருக்கீங்க, மிஸ் வரலையா இன்னைக்கு?
மிஸ்ஸு வருவாங்கப்பா. நான் நீங்கள்லாம் எப்படி தான் பாட்டு கற்றுக்கிறீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். நல்லா கற்றுக்குறீங்களா?
சூப்பராக சொல்லிக் கொடுக்குறாங்க சார் மிஸ். சார் நீங்களும் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க.
ம், என்ன ஒரு ஆர்வம் என்ன வரவேற்கிறதுல. ரொம்ப சந்தோஷம் போல என்ன பார்த்ததா.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, எங்க மோனா இன்னும் வரலையா?
உனக்கு நூறு ஆயுசு. நீங்க இப்பதான் கேட்டீங்க, அத பின்னாடி பாரு. என்னதான் கேட்டுட்டு இருந்தீங்களா சார்? நான் வந்துட்டேன்.
ஆமாவா.
ஆ சார்.
எப்படி போகுது உங்கள் பாட்டு கிளாஸ்லாம்? எல்லாரும் நல்லா கற்றுக்குறீங்களா? என்ன விஷயம், ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டீங்களா?
சூப்பரா இருக்கு சார் எங்க பாட்டு. ஆமா சார், மிஸ் ரொம்ப நல்லவங்க, அன்பா சொல்லி தராங்க உங்க மாதிரியே.
பாட்டெல்லாம் கற்றுக்குறீங்க. சரி, பாட்டு எனக்கு ஒரு பாடி கட்டினா நல்லா இருக்கும். எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுறீங்களா?
இதுவும் உங்க சந்தோஷம் எங்க சந்தோஷம்.
என்ன பாட்டு பாட போறீங்க?
நீங்களே சொல்லுங்க சார். பிடிச்ச பாட்டையே பாடிடுறோம்.
சரி, பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி ஏதோ சரளி வரிசைலாம் சொல்லி கொடுத்தாங்களாமே, அதை பாடுங்க எல்லாரும்.
பாடுறோம்.
சூப்பராக இருக்குப்பா உங்களுடைய ஆரம்பமே.
என்ன சார், இன்னும் நிறைய இருக்கு. சரி சரி இருங்க சார், யார்கிட்டயோ ஃபோன்ல முக்கியமா பேசிட்டு இருக்காரு. ஆமாப்பா, அவர் பேசட்டும், அப்புறமா பா. என்ன ஃபோன் பேசினாரு, இப்போ பார்த்தா யாருக்கும் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காரு. அது முக்கியமான விஷயமா இருக்கும். இது நம்ம பேசுறது. ஆமா ஆமா.
பசங்களா, இன்னைக்கு உங்கள் பாட்டு மிஸ்ஸுக்கு ஏதோ முக்கியமான வேலை வந்துருச்சான் திடீர்னு, அதனால இன்னைக்கு அவங்களால கிளாஸுக்கு வர முடியாதான். இப்போ என்ன பண்ண போறீங்க நீங்கள்?
என்ன சார் வரமாட்டாங்களா? நாங்கெல்லாம் ரொம்ப ஆசையாக இருந்தோம் அவங்க கிட்ட பாட்டு கற்றுக்கலான்னு.
சரி, கவலைப்படாதீங்க, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்துட போகிறாங்க. அவங்களுக்கு ஏதோ முக்கியமான வேலை தானே வரல.
ஆமா ஆமா மோனா, இதுக்காகலாம் கவலைப்படாத, அவங்க வந்துடுவாங்க சரியா? சரிங்க சார்.
சரி, நம்மளாம் சேர்ந்து ஒரு விளையாட்டு விளையாடலாம்.
தாராளமா, விளையாட்டுனா நாங்க எப்பவும் ரெடியா இருப்போம். என்ன விளையாட்டு சார்? சீக்கிரமா சொல்லுங்க, நாங்க ரொம்ப ஆவலா.
நான் சில பொது அறிவு வினாவிடைகளை கேட்பேன். அதுக்கு யார் நல்லா பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு தரும்.
பொது அறிவா? அப்போ அறிவாளிங்களுக்கு தான் அந்த விடையெல்லாம் தெரியுமா?
ஏன்டா இப்படி கேட்குற? எல்லாருமே அறிவாளிகள் தான். எப்போ பாரு ஒரு குறும்பு.
சார் சும்மா விளையாட்டுக்கு கேட்ப.
என்ன விளையாட்டு இதெல்லாம்?
சரி சார், கோச்சுக்காதீங்க, அவனுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
உங்களுக்காக ஈஸியாக தான் கேட்பேன், பயப்படாதீங்க. கேட்கவா? முதல்ல சோமுக்கான கேள்வி.
சொல்லுங்க சார்.
இந்தியாவின் தலைநகரம் எது? எங்குள்ளது?
இந்தியாவின் தலைநகரம் புதுடெல்லி. புதுடெல்லியில தான் சார் இருக்கு.
ம், கேள்வியில நல்ல சிறப்பாக பதில் சொல்ற. அடுத்ததான் நம்ம சோனாக்கு. இந்தியாவின் தலைநகரம் எது?
நாய் ரூபி சார். அது நாயா?
ஏய், என்ன குறும்பாங்க?
இல்லை சார், சந்தேகத்தை கேட்டேன்.
ஒழுங்கா இருக்கணும் சொல்லிட்டேன், இல்லைன்னா இந்த விளையாட்டெல்லாம் வம்பா போயிடும்.
Sorry sir.
எனக்கு இல்லை, அந்த சோனாக்கு சொல்.
சாரி சோனா. ம், இப்போ பாரு, ஏதாவது பண்ணிட்டு சாரி சொல்கிறதே உனக்கு வேலையாக போச்சு.
அடுத்தது உனக்கு தான் ராமு.
இல்லை சார்.
மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு அழைக்கப்படுற இடம் பேர் சொல்லு.
மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடா?
ம் ஆமாம், பதிலை கேட்டேன், கேள்வியை திரும்ப சொல்ல சொல்லல.
Coimbatore sir.
Very good. இப்போ தெரியுதா, நீயும் அறிவாளி தான். கொஞ்சம் விளையாட்டை குறைச்சிக்கோ. படிக்கிற நேரத்தில் படிக்கணும், விளையாடுற நேரத்தில் விளையாடணும். எங்கே எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும், சரியா? நல்லா பதில் சொல்கிறேன், நல்ல பிள்ளையா இரு, அப்போ தான் நல்லது.
Thank you sir. இதை கொஞ்சம் கோபிக்காம சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக சொல்லலாம்ல, கோவப்படாமல்.
எல்லாம் இல்லைடா, உன்னை யாரும் கெட்ட பையன்னு சொல்லக்கூடாதுல்ல, நல்ல பிள்ளைங்களா இருக்கணும் என் பிள்ளைங்கள்லாம், அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரிங்க சார், thank you. Sorry, இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன்.
குட் பாய், நல்ல பையன். அடுத்த கேள்வி நம்மளுடைய மோனாக்கு தான். பிரான்சின் தலைநகரம்?
Paris sir.
எல்லாரும் பதில் சொல்லிட்டீங்க. அதனால நாளைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு பரிசு காத்திருக்கு. எல்லாரும் காலையிலேயே வந்துடுங்க. கா நாளைக்கு லீவுங்கிறதுனால கண்டிப்பாக ஜாலியாக விளையாட தானே பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களை சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். அதனால நீங்கள் எல்லாரும் ரெடி ஆகிட்டு வந்துடுங்க, சரியா?
என்னது சர்ப்ரைஸா ஒரு இடத்துக்கு போறோமா? Jolly jolly jolly. எங்க சார் போறோம்? வீட்ல சொல்லனா விட மாட்டாங்க இடத்த சார்.
இதெல்லாம் நான் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட நானே நேரில் கேட்டுக்கிறேன், இல்லை ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். அதை பற்றின கவலை உங்களுக்கு வேண்டாம்.
சரிங்க சார், நீங்க சொன்னா கண்டிப்பா அதை நாங்கள் அப்படியே செய்வோம்.
அதுதான் குட் கேர்ள். சரி, நாளைக்கு உங்கள் கூட யாராவது வரேன்னு சொன்னால் உங்கள் அக்கா, அண்ணா, இல்லை அப்பா அம்மா வர்றதா இருந்தால் கூட வரலாம். எல்லாரும் போகலாம், சரியா? கரெக்டாக காலையில் ஒன்பது மணிக்கு, இல்லை இல்லை எட்டரை மணிக்கே இங்கே வந்துடணும், சரியா?
சரிங்க சார், வேற ஏதாவது எடுத்துட்டு வரணுமா?
தேவைப்படாது. உங்களுக்கு வேணும்னா ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க, தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ஓகே சார். எனக்கு நேற்று தான் சோமு நிறைய சாக்லேட்டு குக்கீஸ் எல்லாம் கொண்டு வந்தான், அதெல்லாம் நான் கொண்டு வரேன் சார்.
சரி, அது உன் இஷ்டம். உங்கள் அப்பா அம்மாவை கேளு, ஓகே சொன்னாங்கன்னா கொண்டு வந்துரு.
நானே எடுத்துட்டு வரேன், எங்க வீட்லயே இருக்கு. சூப்பர், அப்போ நானும் எங்கள் வீட்டில் இருந்து நிறைய எடுத்துகிட்டு வரேன் சார்.
எல்லாம் எடுத்துகிட்டு வராதிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க, சரியா? நிறைய எடுத்துகிட்டு வந்தால் வேஸ்ட் ஆகிடும்.
சரிங்க சார், நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணி. யூனிஃபார்ம் போடணுமா, கலர் ட்ரெஸ்ஸா சார்?
ஸ்கூலுக்காடா போகிறோம், கலர் ட்ரெஸ்லேயே வாங்க, யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு வராதிங்க.
ஓகே சார். சரி, இப்போ போயிட்டு நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறோம். காலையில் சீக்கிரமாக நீங்கள் சொன்ன மாதிரி டைமுக்கு வந்துடுவோம்.
சரி, நாளைக்கு பார்க்கலாம். பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு வாங்க, சரியா?
Sir, bye bye sir. You sir.
See you all.